அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 28ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பெயர்ச்சி நிகழ்கிறதுங்க. இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். 120 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய அதிசயமாக நடைபெறக்கூடிய சுக்கிரன் பெயர்ச்சி அமைய பெறப்போகிறது. இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்துங்க. பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்பு, பெயர்ச்சி இதனுடைய அடிப்படையாக கொண்டுதான் ராசிக்காரர்களினுடைய பலாபலன்கள் கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பிட்ட சில சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சூரிய பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான் இந்த மாதிரியான கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் மக்கள் மத்தியில பெரும் கவனத்தை பெற்ற பெயர்ச்சியாகவும் கருதப்படுது. அந்த வகையில நடைபெறக்கூடிய இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது கடக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, சுக்கிரனினுடைய ஆட்டம் எவ்வாறு வரப்போகிறது, நிகழப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவான் நடப்பாண்டான 2025வது ஆண்டு ஜனவரி 28ஆம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகிறாரு. இந்த பயிற்சி 123 நாட்களுக்கு மே 31 வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் கலை, காதல் மற்றும் ஈர்ப்ப வழங்கக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறார். அதிலும் மீன ராசியில சுக்கிர பகவானினுடைய வருகை அமைவதால இதன் மூலம் 12 ராசிகளினுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படுங்க. தற்போது இந்த பதிவில் நாம பார்க்க போகிறது கடகராசிக்காரர்களுக்கான சுக்கிரன் பெயர்ச்சி எவ்வாறு அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது சுக்கிரன் பகவானினுடைய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உணவு பழக்க வழக்கத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உடல்நல பிரச்சனைகள் அவ்வப்போது தொந்தரவு கொடுக்கத்தான் செய்யும். அதனால் ஆரோக்கியம் ரீதியாக அதீத எச்சரிக்கையாக இருக்க பாருங்க.
அதே மாதிரி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகளை அடிக்கடி சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியம் ரீதியாக உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் குடும்பத்தாரினுடைய ஆரோக்கியம் ரீதியாகவும் கவனமாக இருந்தீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளை உங்களால் தவிர்க்க முடியும். உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த காலம் உங்களுக்கு சுபமாக அமைய அதிகப்படியான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் ஆன்மீகம் ரீதியாகவும் சிறப்பாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் இருக்கும். சுற்றுலா, அதாவது ஆன்மீக சுற்றுலா போவீங்க, இறை தலங்களை தரிசனம் பண்ண ஆர்வம் காட்டுவீங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்வதற்கான வாய்ப்பும் நிறைய பேருக்கு அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு கோவில் திருப்பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் அமையப்பெறுங்க. அதெல்லாம் தவறாம பயன்படுத்தி கொள்ளுங்க. இதன் காரணமாக நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல சிறிது தடைகள் ஏற்படதான் செய்யும். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப அவசியங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்க பெறும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தடை தாமதங்கள் விலகப்பெறும். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டாகுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்கள் மேலே அதிகாரிகளிடமிருந்து வந்த மனக்கசப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மற்றொரு புறம் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய கருத்துக்கு மதிப்பும் அதிகரிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன லேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்களினுடைய அரவணைப்பு அதிகமாகலாம். பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. நீங்க யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களையும் தரும். அதே மாதிரி கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரிடலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுலையும் நீங்க வேகம் காட்டுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைக்கிறவங்க அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடை ஏற்படலாம். அதனால கவனமாக படிப்பது அவசியங்க. சிலர் தொழில் நிமித்தமாக வெளியூர் அப்படி இல்லைன்னா நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலையும் உருவாகும். கலைஞர்கள் சீரான நிலையில இருப்பாங்க.
அதிக சிரத்தை எடுத்தீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறலாம். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலங்களை விட இந்த காலத்தில் சற்று குறைவாகவே இருக்கும். உங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படக்கூடிய காலமாக இருக்க பெறுகிறதுங்க. அதே மாதிரி செயலில் வேகமும் பிறக்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாக துறைகளை சேர்ந்தவங்க, மருத்துவர்கள், ரசாயன துறைகளில் இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள் ஆகியோர் தங்களுடைய துறைகளில் வளர்ச்சி காண்பாங்க. அதே போல் நிலம், வீடு, மனை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கலாம். ஒரு சிலருக்கு சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ கிடைக்கப்பெறுவாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடக்கத்தோடு இருப்பவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடக்கத்தை தாண்டி எல்லை மீறுபவர்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதனால் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மனப்பக்குவத்திற்கு வந்து விடுவீங்க. எல்லா பிரச்சனைகளையும் எல்லா பாரத்தையும் இறைவன் மீது போட்டுவிட்டு உங்களுடைய வேலைகளை கடமைகளை செய்ய துவங்குங்க. ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எதுவாக இருந்தாலும் நேர்வழியில் நடக்கணும். பொய் சொல்லக்கூடாது, குறுக்கு வழியில் செல்லக்கூடாது. அடுத்தவர்களுடைய லாபத்தையும் அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் பதவியையும் நீங்கள் தட்டி பறிக்க கூடாது. சிந்தனையில் எப்போதுமே தெளிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவர்கள் பேச்சில் மனம் குழப்பி எந்த முடிவையும் எடுக்காதீங்க. உங்களுக்கு உண்மையாக இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட நாள் பண பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடப்படுவீங்க. வராது அப்படின்னு நினைச்ச பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையை ஓரளவுக்கு சரி செய்து விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதே சமயம் சண்டை போட்டு கொண்டிருந்த எதிரிகள் கூட இந்த காலகட்டத்தில் சமாதானம் ஆயிடுவாங்க. அதே போல புது நண்பர்களோடு புது உறவுகளோடு பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. புது மனிதர்களிடம் உங்களுடைய சொந்த விஷயங்களை எல்லாம் அப்படியே சொல்லிவிடக்கூடாது. சில ஒளிவு மறைவுகள் தேவை அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல யாராவது புதுசாக வேலைக்கு சேர்ந்தாலோ அப்படி இல்லைன்னா முதலாளிகள் நெருங்கி பழகினாலோ கொஞ்சம் ஒதுங்கியே இருக்க பாருங்க. அளவோடு பழகும்போது ஆபத்து கிடையாது. குறிப்பாக எதிர்பாலின நட்போடு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழில் எல்லாமே சீராக நல்லபடியாக நடக்கும். பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னாலும் சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுடைய அலட்சியத்தால் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி கடனை எல்லாத்தையும் திருப்பி கொடுத்து மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ப்ரமோஷனுக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம். வெளிநாட்டு வேலை தேடி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிடுவது அவசியமானது. இந்த காலம் கொஞ்சம் செலவுகளை அதிகரிக்க செய்யும். செலவை சமாளிக்க முடியாமல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சில பேருக்கு உண்டாகலாம். இதனால் குடும்ப தலைவனுக்கும் தலைவிக்கும் கூடுதல் டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாம் குழந்தைகள் மீது காட்ட வேண்டாம். பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. வெறும் பணத்திற்காக சந்தோஷத்தை இழக்க வேண்டாம். அதை மனதில் ஆழ பதிய வைத்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மற்றபடி வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரத்தில் தேவையில்லாமல் இருந்து வந்த டென்ஷன்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும்.